Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக சிபிஎம் மாநில குழு உறுப்பினர், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் திரு செல்வா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம். வணக்கம். Samsung தொழிலாளர்கள் போராட்டம் பல நாட்களாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ கைது நடவடிக்கையும் கூட நடைபெற தொடங்கி இருப்பதாக தெரிகிறது. பல்வேறு கோரிக்கைகள் இருப்பதாக தெரிகிறது. அங்க யூனியன் அமைக்கிறதே சிக்கலா இருக்கின்ற தகவல் வருகிறது. என்ன பிரச்சனை? ஏன் இவ்வளவு நாள் தொடர்ந்து ஸ்ட்ரைக்?
ஸ்ட்ரைக் வந்து தொழிலாளர் விரும்பி உருவாக்கப்பட்டது அல்ல. அதே போன்று தொழிற்சங்கமும் விரும்பி இந்த ஸ்ட்ரைக்கை நம்ம உருவாக்கல. குறிப்பாக இந்த Samsung நிறுவனத்துல கிட்டத்தட்ட இப்போ ஸ்ட்ரைக்கு வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அத்தனை பேர் என்னன்னா பதினாறு வருடங்களாக அதே தொழிற்சாலையில உழைத்தவர்கள் தான். அப்போ அந்த பதினாறு வருடங்கள் வந்து அந்த ஆலையில இருக்கும்போது அங்கே வந்து தொழிலாளர்கள் மீது அந்த நிர்வாகம் எப்படி விதமான எதிர் ஒரு கேள்வி கேட்டால் தனி அறையில உட்கார வச்சிருக்கு. இப்போ ஸ்கூல்ல கூட பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூல்லேயே சொல்றோம், முட்டிக்கால் போடக்கூடாது, டீச்சர் பசங்களை அடிக்கக்கூடாது, ஸ்டூடெண்ட்டை ஹியூமிலேட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒரு ஃபேக்டரியில ஒரு ஒர்க்கர் என்ன பண்றான்னா மன ரீதியான நெருக்கடிக்கு உள்ளாக்குறாப்புல. ஒரு தனி அறையில நான்கு புறம் கண்ணாடி சூழப்பட்ட அறையில உட்கார வச்சு உனக்கு எந்த ப்ரொடக்ஷன்ல இன்வால்வ் தேவை உட்காரான்றான். இது வந்து எந்த அளவுக்கு கொடூரம்னா உளவியல் ரீதியாக அந்த இளம் தொழிலாளியை வாட்டி வதைக்கக்கூடிய வேலையை வந்து Samsung நிறுவனம் மேற்கொள்ளுது. அப்ப இதெல்லாம் முடியாதுன்றதுக்காக தொழிற்சங்கம் ஆரம்பிக்கலன்னு ஒரு முடிவு பண்றாங்க. Samsung நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா, தொழிலாளர்கள் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சட்டத்தின் பிரகாரம் தொழிற்சங்கம் அமைச்சா அவங்களுக்கு வந்து பிரச்சனையாடுன்றதுக்காக ஒரு வன்முறையை உருவாக்குவது திட்டமிடுறாங்க. தொழிலாளர்களே வன்முறையில் ஈடுபடக்கூடிய வகையில வந்து அவன் வந்து சதி வேலையிலே வந்து Samsung நிர்வாகம் வந்து ஈடுபடுது. இதை சரியான முறையில உணர்ந்து கொண்ட தொழிலாளர்கள் அற வழியில எங்களுக்கு வந்து எங்க உரிமை வேணும், தொழிலாளர்கள் சங்கமா அணி தரணும், எங்களுக்கான ஒரு ஊதிய உயர்வு வேணும், அது சார்ந்த தொழிலாளர் வந்து என்னென்னமான கோரிக்கைகளோ அதை வைத்திரணும் ஒரு அறப்போராட்டத்தை தான் வந்து தொடங்கினாங்க.
இல்ல, ஒரு கம்பெனினா அதுல கஷ்டம் இருக்கத்தானே செய்யும். இப்போ ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துல வந்து அந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு டார்கெட் இருக்கும், அதை அச்சீவ் பண்ணணும். அப்பதான் நிறுவனம் லாபம் சம்பாதிக்க முடியும், நம்மளுக்கு சம்பளம் கிடைக்கும். அந்த வேலையை சரியா பார்க்கல அப்படின்னா நிறுவனம் கேள்வி கேட்க தானே செய்யும்.
இல்ல, நிறுவனம் வந்து ஒரு ஒர்க்கர் வந்து ப்ரொடக்ஷனுக்கு கொடுக்கலன்னா கேள்வி கேட்பது என்பது வேற. ஆனால் அதே மாதிரி ஒரு தொழிலாளி தான் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய உழைப்புக்கு வந்துன்னா அவங்க உரிமையை கேட்கறது என்பதும் அடிப்படை தான்.
என்ன உரிமை?
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதே Samsung நிறுவனத்தினுடைய சவுத் கொரியாவில் இருக்கிற இது பார்த்தீங்கன்னா அவங்களோட சம்பளம் வந்து இங்க வாங்குற சம்பளத்துக்கு அங்க வாங்குற சம்பளத்துக்கு நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய மதிப்புல வந்து நாலு லட்ச ரூபாய் வாங்குறாங்க. எங்க அவன் நாட்டுல. நம்ம கொடுக்கக்கூடிய சம்பளம்னா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தாயிரம் ரூபாய், ஒரு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தாயிரம் ரூபாய் சம்பளமும் கேட்குறோம். வேலை நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தான் அவனுக்கு. வாரத்துல அஞ்சு நாள் வேலை இருக்குது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க வேலை நேரம் வந்து பன்னெண்டு பதிமூணு மணி நேரத்துக்கிட்ட போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்புறம் தொழிலாளர் வந்து ஒரு ஒரு வேலையை தவறா செய்யறான், இல்லை வந்து தொழிலாளர் வந்து உழைப்ப அவன் மேனேஜ்மெண்ட் சொல்றோம்னா ஒரு ஒர்க்கர் ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேள்வி கேட்டா உடனே போயிட்டு அவனை வந்து பழி வாங்கக்கூடிய நடவடிக்கை இருக்குது. அப்போ தன் சார்பாக ஒரு சங்கம் இருந்து அது கேள்வி கேட்கறது தான் வந்து அடிப்படை உரிமை. அதுதான் வந்து நம்ம தொழிற்சங்க உரிமை அது. ஸோ தொழிலாளர்கள் ஒரு தொழிற்சங்கமாக அணித்திருந்து அதை கேள்வி கேட்கணும்னு சொல்றாங்க.
இல்ல, ரா மெட்டீரியல் அவனோடது, இடம் அவனோடது, காசு அவனோடது, பில்டிங் அவனோடது, வேலைக்கு சம்பளம் அவனோடது, இது எல்லாத்தையும் முதலாளி தானே நிறுவுறாரு. இப்ப இதுல இவங்களுடைய உரிமை அப்படின்னா என்ன?
ஏன் அப்ப இந்தியாவுக்கு வரான்? இவ்வளோ அவன் தானே, அவனை வச்சு இது பண்ணிக்க வேண்டியதானே? அரிசி இருக்குது, பருப்பு இருக்கு, எண்ணெய் இருக்கு, நெருப்பு இருக்கு, எல்லாம் இது வீட்டுல சோறு வந்துருமா? உட்காஞ்சி அரிஞ்சி போட்டு நெருப்பை கொளுத்து வச்சு சமைக்கணும்ல, சமைச்சாதானே சோறு வருது. ஏன்ப்பா அரிசி பருப்பு இருக்கு, காய்கறி இருக்குது, மளிகை சாமான் இருக்குன்னா உனக்கு வீட்டுல சோறு வந்துருமா? உங்களுக்கு எல்லாத்தையும் செய்யணும்ல. உட்காந்து செய்யறதுக்கு யார் தேவை? மனுஷன் தேவையில்ல, என் உழைப்பு தேவை. என் உழைப்பு இல்லாமல் நீ வந்து ஒரு பொருள் உருவாயிடுமா? அப்ப என் உழைப்புக்கு என்னையா மதிப்பு தான் கேட்கிறோம். நீ உழைப்பு எதுக்கு வர? சென்னைக்கு வர, ஏன் சுங்குவார் சத்திரத்துக்கு வர? இங்க வந்து உனக்கு வந்து மனித வளம் இருக்கிறது. இந்த மனித வளம் இல்லாமல் நீ ப்ரொடக்ஷன் வந்து உற்பத்தி செய்யவே முடியாது. அப்ப என் உழைப்பு தேவை போது என் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்க முடியாது. என்ன தப்பு இருக்கு?
இப்ப இதை கேஸ் போட்டு தீர்க்க முடியாதா? இப்ப அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பிரச்சனை இருக்கு, சம்பள உயர்வு தேவை அப்படின்னா தொழிலாளர் நல நீதிமன்றங்கள் இருக்கு, அந்த ட்ரிபியூனல்ஸ்ல போய் முறையிடலாம், அங்க போய் நீதி கேட்கலாம் இல்லையா? எதற்காக யூனியன் ஒண்ணு உருவாக்கணும்ன்ற கோரிக்கை வருது?
அதாவது நம்முடைய நாட்டுல தொழிலாளர் வந்து கூட்டு பேர உரிமைக்காக வந்து தொழிற்சங்கம் அமைப்பு சட்ட ரீதியாக உரிமை செய்யப்பட்டது. இன்னைக்கு நேற்று அல்ல, இந்தியாவிலே வந்துன்னா முதல் முதலாக தொழிற்சங்கம் சென்னையில் தான் உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல மெட்ராஸ் லேபர் யூனியன். அன்றைக்கு முதல் இன்னைக்கு தொழிலாளர்கள் தங்களுடைய உரிமைக்காக தொழிற்சங்க ரீதியாக அணிதிரள்வதை நம்ம நாட்டு சட்டம் அனுமதிக்குது. நம்ம நாட்டு சட்டம் அனுமதிக்குது. விடுதலைக்கு முன்பே தொழிலாளர் உரிமைக்காக தொழிற்சங்கம் வைத்து போராடிய மண் இது. ஓகே, ஸோ ரைட்ஸ் என்பது உரிமை எவனுதான் விட்டு கொடுக்க முடியாது. என் உரிமை, நான் போராடி பெற்ற உரிமை. விடுதலை போராட்டத்துக்கு முன்பே அந்த போராட்டத்தை நடத்தி கான்ஸ்டியூஷன் ரீதியாக பெற்ற உரிமை. அப்ப அந்த உரிமையை நான் என்ன பண்றேன்? நான் வன்முறையா போல, எனக்கு தொழிற்சங்கம் வந்து வன்முறைக்கு போல. தொழிலாளர் நலத்துன்னு ஒரு அலுவலகம் இருக்கு. அந்த தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தை போயிட்டு தொழிலாளர் போயிட்டு என் சங்கத்தை பதிவு செய்யு கொடுக்குறாங்க. என்னைக்கு கொடுக்குறாங்க? ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி கொடுக்குறாங்க. சங்கத்தை பதிவு செய்யணும் என்ன கேட்கணும்? மொத்தம் எவ்வளவுப்பா ஒர்க்கர் உனக்கு, நீ மெம்பர் இருக்கா, இவ்வளவுதான் பார்த்து அவங்க வந்து அந்த கணக்கை பார்த்து அவங்க பண்ண வேண்டிய விஷயம் தான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, சங்கத்தை பதிவு பண்ணல. ஆயிரத்தி எட்நூறு தொழிலாளர்ல மொத்த தொழிலாளர்ல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது பேர் ஸ்ட்ரைக்ல இருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூறுல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது பேர் ஸ்ட்ரைக்ல இருக்கிறாங்க. தொழிலாளர் நலத்துறைக்கு அமிச்சா அவங்க பதிலே சொல்லலை. எப்ப அவன் பதில் சொல்றான்னா, சங்கத்துக்கு அனுப்புறாங்க. Samsung நிறுவனம் வந்து என்னன்னா தொழிலாளர் நலத்துறைக்கு ஒரு கடிதம் அனுப்புது, நான் வந்து இந்த சங்கத்தை பதிவு பண்ணக்கூடாது, ஏன்னா என் பேர்ல ஒரு சங்கத்தை பதிவு பண்றது எப்படியா இருக்கும், Samsung தொழிலாளர் சங்கம் எப்படி பதிவு பண்ணலாம், எனவே பதிவு பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் ஒரு கடிதம் அனுப்புறான் தொழிலாளர் நலத்துறைக்கு. அந்த கடிதத்தை கொரியர் வேலை பார்க்குது தொழிலாளர் நலத்துறை, அதுக்கு விளக்கம் கேட்கல, ஏங்க இப்படி கடிதம் அமைச்சிருக்கான் எனவே அப்படின்னு சொல்லிட்டு விட்டானுங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், Samsung நிறுவனம் சொல்றதுக்கு சொல்றதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய தொழிலாளர் நலத்துறை Samsung நிறுவனத்துடைய ஊதுகோலா நீ ஏன் இருக்கிற, உனக்கு யாரையா ரைட்ஸ் கொடுத்தா, நீ ஒரு கவர்மெண்ட் பாடி, உனக்கு சட்டப்படி செயல்பட வேண்டிய தொழிலாளர் நலத்துறை, எதுக்கு நீ Samsung ஒரு பன்னாட்டு நிறுவனத்துக்கு வந்து அடியாள் மாதிரி வேலை செய்றீங்க? அதான் பிரச்சனை காரணம். நீ ஏன் ரிஜிஸ்டர் பண்ணல?
இல்ல, Samsungன்ற பேரை பயன்படுத்துறதுல அவங்களுக்கு கார்பரேட் சிக்கல் இருக்கு அப்படின்னா அப்ப வேற பேர்ல பதிவு பண்ணிக்கிட வேண்டியதானே?
இப்ப நீங்க வந்து ஏங்க இது என்னங்க, இந்தியாவின் பிரதமர் வந்து பாகிஸ்தான் பிரதமர் பேர் போடுவ, நீ தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆந்திரா முதலமைச்சரை போடுவ, ஒரு எந்த மாநிலத்திற்கும் அந்த மாநிலத்து முதலமைச்சர், இந்திய நாட்டின் பிரதமர் தானே வந்து மோடி அழைக்கிறீங்க. இந்திய நாட்டின் பிரதமர் பேரை வச்சுட்டு இந்தியா விற்கிற வேலையை பிரதமர் பண்றாரு, அதுக்கே அவருக்கு நாட்டின் பிரதமர் நம்ம சொல்றோம். நான் வந்து இந்த தொழிலாளியில நான் சங்கம் எந்த சங்க எந்த நிறுவனத்துல இருக்கோமோ அந்த நிறுவனத்தோட பேர்ல தானே வந்து சங்கத்தை வளைக்க முடியும். இப்ப நீங்க வந்து இப்ப வக்கீல் கோர்ட்டுக்கு போறாங்க, சென்னை நீதிமன்றத்துக்கு போனா அங்க இருக்க வழக்கறிஞர் சென்னை நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் தான், அதானே பேர் இருக்குது. சோ அந்த பேர்ல தான் அழைக்க முடியும். திருநெல்வேலி அல்வானா திருநெல்வேலி அல்வா தானே அது. நீங்க வந்து திருநெல்வேலி அல்வா ஃப்ராட் அல்வாவுக்கு எத்தனை திருநெல்வேலி அல்வா கும்பகோணம் காப்பின்னு எவ்வளவு பேர் போட்டு சுத்தி இருக்கிறான். நம்ம பிசினஸ்லயே வந்து போயிட்டு அவனுக்கு பிரச்சனை நடத்துறோம். நான் அந்த ஃபேக்டரியில வேலை செய்யற ஒர்க்கர், எனவே என் பேரை பயன்படுத்தலாம். இப்படி ஒரு கேஸ் வந்து கர்நாடகாவில் வந்தது.
ஓ,
அதாவது வந்து ஒரு பேங்க் யூனியன் வந்துடும்னா நான் வந்து எப்படி பேர் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகம் சொல்லும்போது, இல்ல இல்லையோ உன்னோட பேரை பயன்படுத்தி அவன் தனியா ஒரு ப்ராடக்ட் வித்தானா, அதாவது உன் பிசினஸ்க்கு போட்டியா Samsung தொழிற்சங்கம் ஆரம்பிச்சு Samsung நான் ஒரு மொபைல் போன் வித்தேன், வாஷிங் மிஷின் வித்தேன்னா நீ அதன் மேல் நடவடிக்கலாம். நான் இந்த நிறுவனத்துல இருக்கிற ஊழியன்ற பேர்ல பேர் வைக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அப்போ அவன் சொல்ற வாதத்தை எனக்கு உண்மையிலே வந்து கேவலமா இருக்கு. இந்த நாள தொழிலாளர் நலத்துறையை பார்த்து தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறை நீங்க எல்லாம் எப்படியா சுயமரியாதையை மண்ணுல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்க? ஒரு நூற்றாண்டு கால சுயமரியாதைக்காக அமைப்பு ரீதியாகவே வந்து அமைப்பு இருந்த ஒரு மாநிலத்துல அவன் வந்து ஒரு பன்னாட்டு கம்பெனிக்காரன் சொல்லுவான்னா இவன் வந்து திருப்பி கேட்கறது வந்து வெக்கமா இல்லை உங்களுக்கு? சரி, இது வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து வஉசி கப்பலோட்டிய தமிழ் நம்ம சொல்றோமே, எதுக்கு நீங்க வஉசிக்கு கொண்டாடுறீங்க? அன்னைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் கப் கப்பல் விடுறான், நம்மளுடைய உழைப்பை சுரண்டுறான், லாபம் சம்பாதிக்கிறான், அவனுக்கு போட்டியா கப்பல் விட்டார் வஉசி. போ அப்போ வந்து எல்லாரும் சிரிச்சான், நேடா வஉசி வஉசி நஷ்டமா போனார், சொத்தை வித்தார், எல்லாம் வித்து அவர் சுதந்திர போராட்டத்துக்காக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை இழுத்து வந்து ஒரு சுதந்திரமா சுயேட்சையாக ஒரு கப்பல் விட்ட நிறுவனம் நடத்தினார் வஉசி. அன்றைக்கு வந்து இந்தியாவினுடைய ஒரு அடையாளமா மாறினார் வஉசி. அந்த வஉசி தான் இந்தியாவினுடைய தொழிற்சங்க இயக்கத்தினுடைய முன்னோடி.
ஓ,
வஉசி என்ன செய்தாரோ, வஉசி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இருக்கும் போது எதற்காக போராடினாரோ அதே போராட்டத்தில் விடுதலை அடைந்த இந்தியாவில் எழுபத்தி ஏழு வருடம் கழித்தும் சிஐடி போராட வேண்டிய அவலம் இருக்கு பார்த்தீங்களா? அதை நினைச்சு ஆட்சியாளர் வெட்கி தலை குனியணும்.
இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இப்ப ஒரு பெரிய ஸ்ட்ரைக். இப்ப அவங்க வேலையை விட்டு நீக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அந்த தொழிலாளர்கள்? குடும்பம் என்ன ஆகுறது? வேலை பார்த்துக்கிட்டே பேச்சுவார்த்தை நடத்த முடியாதா?
நிக்க நிறுத்த சொல்ல பார்ப்போம், ஒண்ணும் பண்ண முடியாது. நீ அப்படி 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 நிறுத்தினா அது Samsung தொழிலாளருடைய அவமானம் கிடையாது, அவன் பிரச்சனை கிடையாது. நீ நம்மளாம் நாடு சாவணும், கவர்மெண்ட்னு வச்சுக்கிற மாதிரி நம்ம வெக்கப்படணும்.
இது மிரட்டல் இல்லையா?
இது என்ன மிரட்டல்? நீங்க வந்து Samsung நடத்துற போராட்டம் நினைக்கிறேன் பல பேர் ஏதோ ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஏதோ சுங்குவாச்சத்துல கத்திட்டு இருக்காங்க. அவன் பிரச்சனையை நமக்கு எல்லாருக்கும் போராடுறான். நீ சங்கன்றது உரிமை இல்லைன்னு நினைச்சீங்களேன், எதுவுமே நடக்காது இன்னைக்கு.
இல்ல, இவ்வளவு ஆண்டுகால சுதந்திர வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருந்து நம்ம வச்சிருக்கிறோம். இந்த சங்கங்கள் சாதித்தது என்ன?
நான் உங்கள்கிட்ட சொல்றேன், இதே எழுபதுகள்ல சென்னை மாநகரம் முழுக்க தொழிலாளர்கள் வந்து one one industry one union, ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு யூனியன் சொல்லிட்டு போராட்டம் நடந்தது. சிம்சன் திருவொற்றியூர்ல ஆரம்பிச்சு என்னன்னு சரி, Perungalathur Standard Motor, Standard Motor இல்லை இப்ப எடுத்துலாம். இது எல்லா நிறுவனமும் போனா எழுபதுல தொழிலாளர்கள் போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டத்தின் போது என்னன்னா கலைஞரே அடக்குமுறை ஏவுனார். தொழிற்சங்கத்துக்கு வந்து வரக்கூடாதுன்னு சொன்னார். அந்த அடக்குமுறைலாம் இழுத்து போராடியது தொழிற்சங்கத்துல போராடுறது இல்லையா, அந்த தொழிற்சங்க ஜனநாயகம் தான் இந்திய ஜனநாயகத்தை காப்பது. ஒரு ஒர்க்கர் அவங்க ரைட்ஸ்க்காக இண்டஸ்ட்ரியில ஃபைட் பண்றது என்ன தெரியுமா? இந்த ஜனநாயகம் அவங்க வைப்ரேட்டா வச்சிருக்காங்களா, அதை அவங்க உரிமையை மட்டும் பாதுகாக்கல, சமுதாயத்தில் இருக்க ஜனநாயகத்தை பார்க்கணும். நீங்க தேர்தல் ஜனநாயகம் இருக்குன்னா அதுக்கு அடிப்படை காரணம் தொழிற்சங்க ஜனநாயகம் இருந்ததுனாலதான். தொழிலாளி தொழிற்சங்கத்துக்காக போராடவில்லை என்று சொன்னால் கிராமப்புறத்துல விவசாயிகள் நிலப்பரப்புகள் இழுத்து கிளர்ச்சி நடத்தி அவங்க ஜனநாயக உரிமை நிலைநாட்டினா இன்னைக்கு தேர்தல் ஜனநாயகம் ஒண்ணு வந்திருக்காது. நீ எம்பி எம்எல் எல்லாம் வந்து உக்கா வெள்ளை சொக்கா போட்டு உட்காந்துட்டு அழிச்சி ஆட்டம் பண்றாங்களா பல பேரு. யோ, நீ உன் தேர்தல் ஜனநாயகம் இருக்கிறதுக்கு அடிப்படை தொழிலாளர் போராட்டம் பண்ணி அந்த தொழிற்சங்க ஜனநாயகம். சோ தொழிற்சங்க ஜனநாயகம் என்பது எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயத்தை தான் நான் இவங்க ஏன் சரி நான் எப்படி கேட்கிறேன், ஏன் Samsung நிறுவனம் ஓகே ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஒர்க்கர் தானே சிஐடி Samsung தொழிலாளர் சங்கம்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்கல, அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அவன் ஏன் கொடுக்க மாட்டேன்றான்? அவன் ஏன் கொடுக்க மாட்டேன்றான்?
என்ன காரணம் சொல்றாங்க?
ஏன்னா இன்னைக்கு நீ உரிமையை கேட்க ஆரம்பிச்சேன்னா அவன் லாபத்துல நஷ்டம் வரும். நமக்கு உரிமையை கேட்கறான், உரிமையை கேட்க ஆரம்பிச்சா எல்லா இடத்துலயும் வந்து உரிமையை கேட்பாங்க. உரிமையை கேட்டா அவன் சுரண்டுறான் பார்த்தீங்களா? சுரண்டலுக்கு வந்து என்னன்னா அவன் கோடானு கோடி ரூபாய் சுரண்டுறான். அதுல ஒரு ஜனநாயகத்தை கேள்வி கேட்கக்கூடிய அடிப்படையை அவன் அனுமதிக்க மறுக்கின்றான். அனுமதி மறுக்கணும்னா நான் ஒட்ட ஒட்ட சுரண்டுவேன். நான் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறேன், இன்வெஸ்ட் பண்றேன், உன் நிலம் வேணும், உன் தண்ணி வேணும், உன் இடம் வேணும், உன் ஒர்க்கர் வேணும், உன் காற்று வேணும், உன் ரோடு வேணும், உன் ஏர்போர்ட் வேணும், உன்னுடைய துறைமுகம், நீ எல்லாம் வேணும். எல்லாம் எதுக்கு? நான் லாபம் சம்பாதிப்பதற்கு. என் லாபத்தை தலையிடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு Samsung நிறுவனம் வந்து எகத்தாளமா பேசுறான்.
அவன் லாபத்துக்காக அலையறான், லாப வேட்டைக்காக அலையறான். அப்ப நான் வந்து என் உயிரை கொடுத்துட்டே இருக்க முடியுமா? பன்னெண்டு மணி நேரம் போனா நீ உழைப்ப சுரண்டுவ, நீ யாரையா நீ வந்து என் நாட்டுல வந்திருக்க, என் சட்டத்துக்கு கட்டுப்பாடு. இப்ப டிஆர்பி ராஜா இருக்காரு, அவர் வந்து மினிஸ்டர். அவர் என்ன பேசணும்? ஊர் முழுக்க இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக முதலமைச்சர் கூட்டம் போயிட்டு வந்து பேட்டி கொடுக்குறாரு டிஆர்பி ராஜா. ஏன் ரைட்ஸ்க்காக பேச மாட்டேங்கிறார் டிஆர்பி ராஜா? கான்ஸ்டியூஷன் ரைட்ஸை பேச மாட்டீங்களா நீங்க? மூலதனம் எப்படி ஓடி போயிடும்? தொழிற்சங்க அமைச்சால மூலதனம் ஓடி நினைச்சுன்னா அதை விட வெக்கக்கேடான விஷயம் எதுவும் இல்லையா? மூலதனம் ஓடுதுன்னா யாராலும் சாவடிச்சிடலாமா? உழைப்பை சுரண்டலாமா? ரத்த ரத்தம் வர உரி விடலாமா? அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது. நீங்க வந்து தந்தை பெரியார் என்ன சொன்னார்? நீங்க வந்து பிரிட்டிஷோடைய அந்த காலகட்டத்தில் எதேச்சிகாரத்தையும் அப்பர் காஸ்ட் எதேச்சிகாரத்தையும் எதிர்த்து குரல் கொடுத்தார் அவர் காங்கிரஸ் கட்சி இருக்கும் போது. நீங்க இந்த ஒரு அதோட அடிப்படை என்ன? நீ என்ன அடக்குமுறைக்கு நான் உட்படுத்திக்க மாட்டேன், என் உரிமைக்கு நிப்பன்றேன். அந்த மரபுல வரக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய இளம் மினிஸ்டர் வந்து இப்படி இருந்தா எப்படி சரியா இருக்காது? அமைச்சருக்கு நம்ம சொல்றோம், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சொல்றோம், நீங்க வந்து ஆஃப்டர் ஆல் ஒரு இண்டஸ்ட்ரிக்காக உன் நாட்டு மக்களை உன் நாட்டு தொழிலாளர்களை எதிரிகளா மாத்துக்காதீங்க. உன் ஒர்க்கர், உன்னுடைய தொழிலாளி, நம்ம மண்ணில் நம்ம பேசணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் மதுரையில் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்துல ஒரு போன வாரம் ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு. அவர் ஒரு தகவல் என்ன சொல்றாருன்னா, அந்த மீட்டிங்ல ஒரு தகவலை, மதுரையில இருக்கக்கூடிய ஒரு I T company, அவர் பேர் சொல்லல, அந்த ஐடி நிறுவனத்துடைய வருவாய் வந்து வருவாயில இருபத்தஞ்சு சதவீதம் அதுல வருவாய் வருதுன்னா, அதுல காந்தி கிராமம் இருக்கு பார்த்தீங்களா, காதி கிராமம், காதி கிராமத்தினுடைய வருவாய் வந்து ஒரு சதவீதம்னா அந்த ஐடி இண்டஸ்ட்ரியில வரக்கூடிய வருவாய் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லாபம், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறான் அந்த I T company. இவன் காதி கிராமம் கைத்தொழில் எவ்வளவு கொடுக்குறான்? ஒரே ஒரு பர்சன்ட் தான் லாபம் கொடுக்குறான். வேற வேலை வாய்ப்பு பார்த்தோன்னா இருபத்தஞ்சு சதவீதம் வருவாய் கொடுக்குற ஐடி நிறுவனம் கொடுக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தோன்னா எட்நூறு பேர் தான் வேலை கொடுக்குறான். பட் ஒரு சதம் காதி கிராம கைத்தொழில் நிறுவனம் கொடுக்குற வேலை வாய்ப்பு இல்ல, அவங்க எவ்வளவு பேருக்கு வருவாய் கொடுக்குறாங்கன்னா இருபத்தெட்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறாங்க.
ஓகே,
இதுவே நம்ம கிட்டே ஆல்டர்னேட்டிவ் இருக்கு. நம்ம கிட்ட படிச்ச இளைஞர்கள் இருக்கிறார்கள், உழைப்பதற்கான திறன் வாய்ந்த இளைஞர் இருக்கிறார். இந்த இந்த உழைப்பு சந்தையை தேடிதான் அவன் மூலதனம் வருது. அவன்கிட்ட நீ பார்கெயின் பண்ண, யோ என்கிட்ட மனித வளம் இருக்கையா, அந்த மனித வளத்துக்கு இதுக்கெல்லாம் உட்படுன்னு சொல்லிட்டு பேச வேண்டியதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் கடமை. மாறாக என்னங்க ஒர்க்கர் கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் உற்பத்தி கெடுத்துறேன்னா, நீங்க வந்து இப்ப காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர் முத்திருக்கிற எந்த இடத்துலயும் தொழிலாளி ஸ்ட்ரைக் பண்ணி தொழிற்சங்கம் போராட்டம் நடத்தி ஒரு கம்பெனி மூடப்படலைங்க, வரலாறு இல்லைங்க, ஒரு கம்பெனி மூடப்படலைங்க. கம்பெனி மூணவெல்லாம் தெரியுமா செய்யறான், அவன் லாபம் முடிச்சிடும் தூக்கி டேக் ஆஃப் பண்ணிட்டு போறான். கண்டி தொழிற்சங்கம் போராடி எந்த நிறுவனத்தையும் நம்ம இது பண்ணல. இதுலயே நம்ம ஸ்ட்ரைக்கு ஏன் போறோம்? அவன் வன்முறை உருவாக்க பார்க்கறான் ஒர்க்கர்ஸ் வச்சு. வன்முறை வரக்கூடாது என்பதற்காக தான் அறவழி போராட்டத்தை கொண்டு போறோம். சோ இந்த உணர்வை வந்து அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். அடக்குமுறை ஏவக்கூடாது. நீ எங்களுடைய சங்க தலைவர் சிஐடியுடைய அந்த மாவட்ட தலைவர் முத்துக்குமார் கடத்துறாங்க இவங்க காவல்துறை.
ஓகே.
கடத்தி போனது காவல்துறை, காஞ்சிபுரம் காவல்துறை. இதெல்லாம் நல்லதுல சொல்றேன். இப்போ நீங்க வந்து போராட்டம் அறிவிச்ச அன்னைக்கு காஞ்சி சுங்குவாச்சத்துல அரெஸ்ட் பண்ண அவரை அவரை முத்துக்குமார் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. காஞ்சிபுரத்துல அரெஸ்ட் பண்ணி பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி உத்தரமேரூர்ல கிராமத்துல போய் பதுக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கு வெக்கமா இல்லையா நீங்க எல்லாம் காவல்துறை? நான் கேட்கறேன். ஸோ மாடர்ன் ஸ்டேட் இது, ஒரு நவீன காவல்துறையா? நவீன மாடர்ன் ஸ்டேட் சொன்னா இப்படியா நீ வந்து பண்ணுவ? எங்க ஆள் இல்லைன்னு தெரியல. அப்புறம் அன்னைக்கு அப்புறம் எங்க மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் பேசுறாரு, எல்லா அதிகாரியும் பிடிக்கிறாரு, கோர்ட்டுக்கு ரிமாண்டு கூட்டு வர்றாங்க.
இப்போ அவர் எங்க இருக்கிறார் கண்டுபிடிச்சாச்சா?
நைட்டு வந்து கட்சி மாநில செயலாளர் பேசி பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி சொன்ன பிறகுதான் அவர் வந்து அன்னைக்கு விடுவிக்கிறாங்க. அடுத்து இப்ப ரெண்டு நாள் முன்னாடி ஆர்ப்பாட்டம், சிஐ டூ சார்பாக தமிழ்நாடு முழுக்க எல்லா தொழிலாளர் ஆர்ப்பாட்டம். அவர் வீட்டு வாசல்ல போய் போலீஸ் பிடிக்கிறாங்க காலங்காலத்துல. வீட்டுல எல்லாம் சிஐடி ஆபீஸ்க்கு போறாங்க, கட்சி ஆபீஸ்ல போலீஸ் நிக்கிறான், சிஐடி ஆபீஸ்ல போலீஸ் நிக்கிறான், தேடுறான் அவரை முத்துக்குமார் எங்க தூக்கணும்னு பாக்குறான். எல்லா எல்லா உயர் அதிகாரிகளும் வந்து கொத்து கொத்தா இருக்காங்க. காஞ்சிபுரத்துல ஆர்ப்பாட்டம் நடக்காது, சுத்தி மறைட்டாங்க.
ம்.
காஞ்சிபுரம் மெயின் காஞ்சிபுரத்துல ஆர்ப்பாட்டம் நடக்கூடாது. எவனாவது ப்ளூ கலர் பேண்ட் போட தூக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த Samsung தொழிலாளி இல்ல, அன்னைக்கு ப்ளூ கலர் பேண்ட் போடலாம் செத்தான், சும்மா ப்ளூ கலர் பேண்ட் போட தூக்கி வெளில தூக்கி உட்கார வச்சிட்டான், நீ Samsung தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா. ம்.
போலீஸ்காரனுக்கு அவ்வளோ இது இருக்குன்னா தொழிலாளி எவ்வளவு ஷார்ப்பா இருப்பான். பிரிட்டிஷ்காரங்களே விரல வெண்ண விட்டு ஆக்கணும் ஆள் வந்து இந்திய தொழிலாளி வரணும். என்ன முடிவு பண்ணாங்க, எல்லாரும் வந்து நினைப்பா எல்லாம் டெக்ஸ்டைல் ஷாப் போயிட்டுட்டோம், எல்லாம் துணி கடையில போயிட்டு துணி எடுத்து போட்டாங்க முதல்ல. இவர் போலீஸ் சுத்தி நிக்க வச்சிட்டார். இதெல்லாம் நூத்துக்கணக்கான போலீஸ், துப்பாக்கி ஏத்தி வண்டி யாரும் இல்லை. இன்னைக்கு காஞ்சிபுரத்துல ஸ்ட்ரைக் நடக்காது. மேல இடத்துல போன் பண்ணி சொல்றாரு அவர். கரெக்டா டைம் ஆகுது. முத்துக்குமார் எங்கே, முத்துக்குமார் எங்கே? அவரை பிடிக்க சிஐடி ஆபீஸ் போறாரு. முன்னாடி வாசல்ல போனா எங்கால் பின்னாடி போவார்ல, நீ பின்னாடி போனா முன்னாடி போவார்ல, நீ சைட்ல வந்து எதிரில் வருவார்ல. ஏன்னா சாதாரண நாட்டுல எத்தனை போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க உட்காந்து. எல்லாம் முடிஞ்சிச்சு. கரெக்ட் டைம் ஸ்டார்ட் அப்படின்னா பார்த்தா ஆள் ஜகஜ ஆயிரக்கணக்கான ஆள் வந்துட்டான். மிரண்டான் போலீஸ், வெக்கப்பட்டார்கள் போலீஸ். உன்னுடைய காவல்துறை வெட்கி தலை குனிந்தது தொழிலாளி போராட்டத்தை மட்டும். அதனால சொல்றோம், அடக்குமுறையெல்லாம் வச்சுக்கூடாது, ஜனநாயகத்தை எதிர்கொள். ஆஃப்டர் ஆல் உன்னால ஒரு சங்கம் அனுமதிக்க முடியலன்னா, அதுவும் நாம என்ன சொல்றோம், சட்டவிரோதம் சொல்ல, நம்ம நாட்டுல இருக்கிற தொழிலாளர் நலத்துறைக்கு விண்ணப்பிச்சா நீ சங்கம் கொடுக்க வேண்டிய வேண்டிய அவசியம் தான். அதுக்கு பதிலாக வந்து சங்க தலைவரை தூக்குவேன், தொழிலாளி மட்டும் வீடு வீடா போய் மிரட்டுறாங்க. அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிராமப்புறத்துல இருக்கிற ஆளை கூப்பிட்டு வச்சு போலீஸ்க்கு வச்சு மிரட்டுறான், இது பண்ண அதை பண்ணுன்றான். அவங்கள எந்த ஸ்ட்ரைக்கு நடக்காம போராட்டத்தை ஒடுக்குவதற்கான நடவடிக்கை ரொம்ப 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 கேவலமான வகையில வந்துன்னா தமிழ்நாடு அரசின் காவல்துறையும் தொழிலாளர் துறையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இது நல்லது இல்லைன்றதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி அக்டோபர் அஞ்சு தமிழ்நாடு இடதுசாரி கட்சிகள் சார்பாக சென்னையில வந்து போராட்டத்தை நம்ம நடத்துறோம். இடதுசாரி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுக்கு நம்ம என்ன சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம சட்டப்படி செயல்படுங்க. அந்த மல்டிநேஷனல் கொடுக்குற மிரட்டலுக்கெல்லாம் அடிப்பணியாதீங்க. ரெண்டாவது, இந்த இப்பெல்லாம் சில பேர் நிறைய படிச்சுட்டு இப்போ சில பேர் அரசியலுக்கு வந்துக்கிறாங்க, ஓ ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரணும் அப்பதான் டெவலப்மெண்ட் அதுன்றாங்க. இதெல்லாம் வந்து நின்று நிதானமா போடு.
அதாவது யூரோப்பியன் தாட்ஸ், அதாவது வளர்ந்த அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் பல்கலைக்கழகங்கள் என்ன மண்டல ஏற்றி வச்சிருக்குதோ அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இன்னைக்கு வந்து அதிகார வர்க்கத்துல இருக்க பல ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, காவல்துறையில இருக்க பல ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க, மினிஸ்டர்ஸே அப்படி பல பேர் இருக்கிறாங்க. வேர்ல இருந்து கீழே இருந்து முளைச்சி செடி வந்து மண்ணுல ஊறி வரணும். இது இல்லாம வரணும்னா எந்த அதிகார வர்க்கம் ஐஎம்எஃப் என்ன பேசுதோ, வேர்ல்ட் பேங்க் என்ன பேசுதோ அதை வந்து இந்த ஊர்ல இருக்கிறவர் பேசுறாரு. அதுக்கு எதுக்கு நீ இந்த ஊருக்காரங்க இருக்க? அப்போ இந்த ஊர் என்பது சுயமரியாதை பேசிய ஊர். ஒன்றிய அரசாங்க நிபந்தனை இருந்துச்சுன்னா, யோ எம் மாநில அரசு எனக்குன்னு ஒரு சுயாட்சி தேவைன்னு சொல்லிட்டு ராஜமன்னார் குழுவை போட்டு மாநில சுயாட்சி பேசின மண் இந்த தமிழ்நாட்டு மண். எனவே இந்த பாரம்பரியத்தை புரிஞ்சுக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, தொழிற்சங்க உரிமைக்காக நீண்ட நெடிய போராட்டம் நடந்து செழுமையான அனுபவம் இருக்கக்கூடிய இடம். மூன்றாவதாக தொழிற்சங்கம் சிஐடி செங்கோடி இயக்கம் நேற்றின்று அல்ல, நூறாண்டுகளாக எல்லா வகை தொழிலாளர்களையும் அணிதிரட்டி எல்லா விதமான அடக்குமுறையும் எதிர்கொண்டு அந்த அடக்குமுறைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி சமாளிக்க வேண்டும் என்று எல்லாம் தெரிந்தவர்கள் தான் செங்கோடி இயக்கத்தை சார்ந்தவர்கள். எனவே இதற்கு உட்பட்டு செயல்படணும். நான்காவதா நான் சொல்ல வேண்டியதுன்னா, பல ஊடகங்கள் இது வந்து ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளி பிரச்சனை, இதை ஏன்டா வந்து நைட்டு டிஸ்கஷனுக்கு உட்படுத்தணும், இன்னைக்கு ஏன் விவாதத்துக்கு உட்படுத்தணும், ஏதோ தொழிலாளி போராட்டம் நமக்கு என்னென்ன பிரச்சனை இல்லை. இல்ல நண்பா, நீ டெஸ்க்ல உட்காந்துருக்க பத்தியா, நாளைக்கு உன்னை தூக்குனாலே தொழிற்சங்கம் வேணும். பல நிறுவனங்கள் கொத்து கொத்தாக அங்க இருக்க ரிப்போர்ட்டர்ஸ் தூக்கி வெளியே அனுப்புறாங்க, ஐடி இண்டஸ்ட்ரியில தூக்கி வெளியே அனுப்புறாங்க. தூய்மை பணியாளராக இருந்தாலும் சரி, நீங்க வந்து பெரிய இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றாலும் சரி, முதலாளி நினைச்சான்னா உன்னை எப்போ தூக்கி வெளியே கடாசிட்டே போயிடுவான். அப்படி வெளியே கடாசாம இருக்கணும். உனக்கும் ஒரு உரிமை வேணும்னா தன்மானத்திற்காக நடக்கூடிய போராட்டம். தன்மானமற்று தமிழர்கள் வாழலாமா, தொழிலாளி வாழலாமா? அப்படி நம்மளை நோக்கி Samsung தொழிலாளர் கேட்கிறாங்க. எனவே நம் உரிமைக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் இருக்கும் தொழிலாளர் உரிமைக்காக இன்றைக்கு Samsung தொழிலாளர்கள் வந்து இருபத்தி நான்கு நாட்களாக இன்னைக்கு களத்தில் நிற்கிறார்கள். அந்த களத்தில் நிற்கக்கூடிய தொழிலாளிக்கு தார்மீக ஆதரவு தர வேண்டியது நமது கடமை. இதோ விஜய் மாநாட்டுக்கு ஆயிடுச்சாரு பார்த்தீங்களா, அவர் யார் பேர் என்னது கூட இருக்கிறார் விஜய் கூட, புஸ்ஸி ஆனந்த் தானே அவரு.
Anand
புஸ்ஸி ஆனந்த் என் தலைவன் போனஸ் ஆட வேணும் உனக்கு, போனஸ் விட்டு வாடா, சம்பளத்தை விட்டு வாடான்னா கோமா வேலையை விட்டு கோமாளி பையன் மாதிரி பேசிட்டு இருக்கான்.
வேலையை விட்டுட்டு வந்துட்டார் அவரு.
அந்த ஆளு விஜய் மோலுவா என்னன்னு தெரிஞ்சுக்கினது. என்ன ஏன் வேலையை விட்டு வந்து எப்படி வருவான் அவன்? வேலை வந்து விட்டுட்டு வந்துட முடியுமா? போனஸ் விட்டு வர முடியுமா? இது வந்து என்னன்னா வந்து எந்த விதமான அடிப்படை கூறும் இல்லாம பேசக்கூடிய நபர்கள் இருக்கிறதுனால என்ன அடிப்படை கடமைகள் மறுக்கப்படுகிறோம். அப்படி கிடையாது. வேலையை விட்டு வந்து சோறு போடுவாரு அவரு, போனஸ் விட்டு வந்தா போனஸ் சும்மா வந்துச்சா? இதுக்கெல்லாம் ஒரு போராட்டம் இருக்குது, சட்டம் இருக்குது, போராடி பெற்றது. எதுவுமே இல்லாம பேஸ்புக்ல நூறு லைக் வாங்கினா ட்விட்டர்ல பத்தாயிரம் பேர் பார்த்துட்டாங்கன்னா ஓட்டு கிடைச்சுன்னு சொல்லிட்டு பேசுறது, இந்த ஆட்டத்துல நம்ம போக முடியாது. இது என் ரைட்ஸ். நீ சாதி ரீதியா ஒடுக்கும் போது ஏறு நின்று அடிக்கமே விட்டுறான் அவன்.
வேலை செஞ்சு ஒடுக்கும் போது நின்னோம்ல. ஏங்க இதே தமிழ்நாட்டுல நீங்க வந்து வயல்வெளியில வந்து வேலை செய்யும் போது பண்ணையார் பண்ண நிலப்பரப்புகள் பண்ண ஒடுக்குமுறை எடுத்து எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தினால இன்னைக்காவது ஒரு ஜனநாயக காற்றை சுவாசிக்கிறோம். இன்னைக்கு புசியானதை மைக்ல பேசுறதுக்கு அவர் பேசுறாருன்னா அவருக்கு உரிமை வந்ததுக்கு காரணம் போராட்டம். அது இல்லாம ஒரு மைக்கை தொற்றுக்க முடியாது. விஜய் கட்சி வச்சிருக்காங்கன்னா கட்சி வந்ததுக்கு காரணம் அரசியல் கட்சி பதிவு செய்யணும் என்பதற்காக போராட்டம் நடந்திருக்கு. எப்படி விஜய் வந்து தன்னுடைய அரசியல் கட்சி பதிவானோன்னு உன் மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக்கணும்னு சொன்னார் பாத்தீங்களா? அந்த மகிழ்ச்சி Samsung தொழிலாளர் வர வேணாமா?
இல்ல, தமிழ்நாடு அரசுக்கு இருந்து ஆதரவு கரம் வரல. ஆனா மற்ற கட்சிகள் அதிமுகவோ தமிழக வெற்றி கழகமோ வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா?
அதான் இங்க பிரச்சனை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், பல்வேறு அரசியல் கட்சிகள் Samsung தொழிலாளரை பத்தி பேச மறுக்கிறார்கள், பேசாம இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆரம்பித்து இந்த சமூகத்துல சீரியஸாக அரசியல் பேசக்கூடிய பல்வேறு கட்சிகள் Samsung தொழிலாளருடைய பிரதான பிரச்சனையை பேசாமல் இருப்பதுதான் கவலைக்குரிய விஷயம். தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் ஒரு ஜனநாயகத்துக்காக நடக்கக்கூடிய போராட்டத்தைன்னா வேடிக்கை பார்க்க கூடாது. நீங்க வந்து இந்த உரிமை, நம்ம அந்த மேடைக்கு போறோமோ இல்லையோ, ஒரு மூலையில யார் ஒருவர் சுயமரியாதைக்காக ஜனநாயக உரிமைக்காக போராடுகிறார்களோ அவருக்காக தார்மீக ஆதரவு தருவதும் அதற்காக இயக்கங்கள் நடத்துவதும் அந்த இயக்கங்கள் வந்து பங்கேற்பதுன்னா அரசியல் கட்சியுடைய அடிப்படை கடமை. இன்னைக்கு நீங்க பாருங்க, தொழிற்சங்கம், பல்வேறு தொழிற்சங்கங்கள் இன்னைக்கு போய் நேரடியா வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆதரவு தெரிவிச்சு உங்களோட நாங்க இருக்கிறன்றதை வந்து அவங்க வந்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நமக்கு என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, அடுத்து வந்து எல்லாமே நீங்க வந்து அந்த சுற்றுப்புற காஞ்சிபுரத்துல இருக்க எல்லா தொழிற்சங்கங்களும் ஸ்ட்ரைக்கு போப் போறாங்க, ஒரு நாள் ஆர்ப்பாட்டத்துக்கு போப் போறாங்க. இப்போ வந்து Samsung நிறுவனத்தினுடைய ஆர்ப்பாட்டம் என்பது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய அனைத்து பன்னாட்டு நிறுவனங்களுடைய வேலை செய்கிற தொழிலாளர் ஆர்ப்பாட்டமாக இன்னும் சில தினங்கள் வந்து மாறப்போகின்றது. இதுல பப்ளிக் என்ன ஒரு பொறுப்பு இருக்குன்னா, Samsung நிறுவனம் இல்லையா, அவன் வந்து எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் தான் வந்து ரெடி பண்றாங்க. இப்ப என்ன பண்றான், நேற்று பத்திரிகையில் ஒரு செய்தி கொடுக்குறான், எனக்கு வந்து உற்பத்தியை பாதிக்கலன்னு சொல்றாங்க. இப்ப யாரை வச்சு அவங்க வேலை தெரியுமா செய்யறாங்க? அட்மின்ல வேலை செய்யறாங்கன்னா இப்ப Samsung உற்பத்தியில ஈடுபடுறாங்க. டெக்னிக்கல் ஸ்டாஃப் இல்லாம டெக் கான்ட்ராக்ட் எல்லாம் வந்திருப்போம் பாத்தீங்களா, அந்த சில பேர் உதவிக்கு இருப்போம், அவங்கள வச்சு பொருளை தயாரிக்கிறாங்க. இதனால Samsung நிறுவனத்துக்குள்ளர பொருட்களும் தரமற்ற பொருளா உற்பத்தி ஆகுது, தொழிலாளியும் உள்ள சேர்வு பல பாதிப்பு உருவாகுது, நிறுவனமே குழம்பி போயிட்டு இருக்கு. இப்ப அந்த இப்ப இந்த பதினஞ்சு இருபது நாள் ஸ்ட்ரைக் இருக்கு பாத்தீங்களா, இருபது நாள் ஸ்ட்ரைக் நடக்கும் போது அங்க உற்பத்தி செய்த பொருள் தரமான பொருள் உங்களுக்கு யார் உத்தரவாதம் சொல்ல முடியும்?
ம்
ஏன்னா குவாலிஃபைடு ஸ்டாஃப் முழுக்க ஸ்ட்ரைக்ல இருக்கிறாங்க. அப்ப Samsung நிறுவனத்துடைய பொருளே பிராண்டே வந்து சரியா வருமான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் Samsung நிறுவனத்தோடு இருக்கணும். இவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு Samsung எந்த நாட்டுல இருக்கோ அந்த நாட்டு தொழிற்சங்கம் வந்து நான் போராடக்கூடியவர்களோடு இருக்கிறேன்னு சொல்லிருக்காங்க. தொழிலாளர் போராட்டம் வந்து தோற்றதாக இல்லை, நெருக்கடியில் எதிர்கொண்டிருக்கும், பல்வேறு ஒடுக்குமுறையில் எதிர்கொண்டிருக்கும். ஆனாலும் அதையெல்லாம் எதிர்த்து வெற்றி பெற்றதுதான் தொழிற்சங்க போராட்டத்தின் வரலாறு. ஸோ Samsung தொழிலாளர் போராட்டம் வந்து வெல்லும். வெல்வதற்காக அவர்களோடு நாம் இருக்க வேண்டியது வந்துன்னா ஒரு மனிதராக இருப்பவருடைய அறம்.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.